இஸ்ரேல் சிரியா மீது மிகப்பெரிய அணு ஆயுத தாக்குதல் முதல் முறையாக நடத்தியிருக்காங்க. இதனால் கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு மேல் சிரியாவில் ரேடியோ ஆக்டிவ் எனர்ஜி நார்மலை விட மிகவும் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே ஏன் வந்து இஸ்ரேல் இந்த மாதிரி மிகப்பெரிய அணு ஆயுத தாக்குதல் நடத்தியிருக்காங்க, அதே மாதிரியே வருங்காலத்தில் உலக நாட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த அணு ஆயுதம் தான் மிகப்பெரிய தீர்வாக இருக்குமா, அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இஸ்ரேல் சிரியா மீது மிகப்பெரிய தாக்குதலை டிசம்பர் 17ஆம் தேதி நடத்துனாங்க. ஆக்சுவலா தாக்குதல் எந்த அளவுக்கு இருக்குன்னா நார்மலை விட மிகவும் அதிகமா இருக்கு. அதாவது 24 மணி நேரத்துல கிட்டத்தட்ட 400 ஏர் ஸ்ட்ரைக் மேல சிரியா மீது அட்டாக் பண்றாங்க. இது எந்த பகுதினா சிரியால இருக்க டாட்டஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி தான். ஆக்சுவலா அங்கிருந்து கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் தொலைவில் துருக்கியில இஸ்னிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி இருக்கு. ஆக்சுவலா அங்க வந்து மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்ட மாதிரி மக்கள் எல்லாரும் அச்சத்துக்குள்ளாகிறாங்க. ஆனா அது வந்து ரிக்டர் அளவுகோல்ல 3 மட்டும்தான் பதிவாகுது. ஏன் இவ்வளவு பெரிய நிலநடுக்கம் ஏற்படுது, எங்கே எது ஆகல அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது யூரோப்பியன் மானிட்டரிங் சிஸ்டம் ஒன்று வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து ரேடியோ ஆக்டிவ் எந்த அளவுக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லி கண்காணிக்கிறதா. ஆனா இந்த இடத்துல அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஆராய்ச்சியாளர்கள் நார்மலா விட ரேடியோ ஆக்டிவ் வந்து ரொம்ப அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லி அங்க இருக்க மக்கள் வந்து அச்சமாகறாங்க. அதே மாதிரியே ஆராய்ச்சியாளர்களும் அச்சப்படுறாங்க. ஆக்சுவலா இது வந்து இன்னும் வந்து நீடிச்சுட்டு இருக்கு. அதுக்கு காரணம் அப்படின்னா இந்த 24 மணி நேரத்துல 400 ஏர் ஸ்ட்ரைக் வந்து அட்டாக் பண்ணாங்கல்ல இஸ்ரேல் வந்து சிரியா மீது, அதுதான் முக்கியமான காரணமா இருக்குது. ஆக்சுவலா இது வந்து ஸ்கட் மிசைல் ரீசனா அப்படின்னு சொல்லி கேட்டா நிச்சயமா கிடையாது. ஆக்சுவலா சிரியா வந்து இந்த டாட்டஸ் பகுதியை அட்டாக்கிங் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் அந்த பகுதியில கப்பல்கள் அதிகமா இருக்கு. அதே மாதிரியே சிரியாவினுடைய முக்கியமான ஆயுத கிடங்கான ஸ்கட் மிசைல் ஃபெசிலிட்டி அந்த பகுதியில் தான் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா அந்த ஸ்கட் மிசைல் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது எதுக்குன்னா இந்த ஆயுதத்தை பத்திரமா ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான் என்னுடைய முக்கியமான ஒர்க். ஆக்சுவலா இந்த ஸ்கட் மிசைல் வந்து சோவியத் யூனியன் 1960ல இருந்து இதை வந்து பத்திரமா பாதுகாத்து வச்சு வர்றாங்க. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான நோக்கமே என்ன, இந்த ஸ்கட் மிசைல் வந்து 150ல இருந்து 200 கிலோமீட்டர் இந்த குறுகிய தூரத்துல இந்த பலிஸ்டிக் மிசைல் மூலமா அட்டாக் பண்றது தான் இதனுடைய முக்கியமான நோக்கமா பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து இந்த அளவுக்கு வந்து பத்திரமா இருக்க காரணத்தினால அதை வந்து அட்டாக்கிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் இதை டார்கெட் பண்ணி தான் அட்டாக்கிங் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த ஸ்கட் மிசைல வந்து எப்படி அவர்கள் அந்த கரெக்டான பின் பாயிண்ட் லொகேஷனை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கொஸ்டினா இன்னும் வந்து சிரியாவுக்கு இருக்கு. ஆக்சுவலா இது வந்து சிரியாவினுடைய முன்னாள் அதிபர் அசாத் மூலமாகத்தான் வந்து இஸ்ரேல் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அட்டாக்கிங் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சிரியா வந்து அஞ்சுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா சிரியாவுக்கு வந்து பார்க்கப்படுகிறது. இது எந்த மாதிரி ஆயுதம் அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இது வந்து அமெரிக்கா தயாரித்த B-61 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பாம்பர் தான் நியூக்ளியர் பாம்பை தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக இது வந்து வேரியபிள் ஈல்டு பாம்பா சொல்லப்படுகிறது. அதாவது நம்மளால வந்து இதை வந்து ஸ்ட்ராட்டஜிக் மூலமா அட்டாக் பண்ண முடியும், டாக்டிக்கலாகவும் இந்த B-61 பாம்பை யூஸ் பண்ண முடியும். அதாவது அது போறதுக்கு முன்னாடியே, அதாவது அது தயாரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த மாதிரி வேரியண்டா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இதை வந்து தயாரிப்பாங்க. ஆக்சுவலாக இதுக்கு முக்கியமான காரணம்னா இது வந்து மோட் 0லிருந்து 1 2 3 5 அப் டு 12 வரைக்கும் இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு வகையான ரேடியண்டா இருக்கு. அதே மாதிரி மோட் 4, மோட் 7 இது எல்லாமே வந்து ஸ்ட்ராட்டஜிக்கா அட்டாக் பண்ணலாம், டாக்டிக்கலாகவும் அட்டாக் பண்ணலாம். ஸ்ட்ராட்டஜிக் அட்டாக் அப்படிங்கிறது எதிரி வந்து நம்ம அட்டாக் பண்ணணும், ஆனா எதிரிக்கு வந்து பாதிப்பு கம்மியா இருக்கணும், அதுதான் ஸ்ட்ராட்டஜிக்கா அட்டாக் பண்றது. அதே மாதிரியே டாக்டிக் அப்படின்னா எதிரிக்கு பாதிப்பு மிகவும் அதிகமாக இருக்கணும், ஆனால் எதிரி வந்து யார் மூலமாக அட்டாக் பண்ணாங்க கண்டுபிடிக்க கூடாது. இதுதான் டாக்டிக்ஸ். ஆக்சுவலாக இந்த ரெண்டு வகையான வேரியண்ட்டுமே இதில் அதிகமாக இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இது வந்து மோட் 0லிருந்து கிட்டத்தட்ட 13 வரைக்கும் இருக்கு. ஆக்சுவலாக இது வந்து எப்படி ஒர்க் ஆகும்னா மோட் 0லிருந்து, அதாவது பாதிப்பு குறைவா இருக்க இருக்க பல்வேறு வகையான வேரியண்ட்டை அமெரிக்கா தயாரிச்சு வச்சிருக்காங்க. அதாவது எந்த சமயத்துல வேணாலும் நம்ம அட்டாக் பண்ற அளவுக்கு. அதாவது ஹிரோசிமா நாகசாகி வந்து ரஷ்யால வந்து அட்டாக் பண்ணாங்க. அப்போ அதை விட 3 to 4 மடங்கு அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆயுதம் வந்து இதுல வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அதிகமா இருக்கு. ரொம்ப வந்து பாதிப்பு குறைவா இருக்க மாதிரி வெப்பனும் இதுல வந்து வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இதுல மோட் 3, மோட் 4, மோட் 7 இந்த மூணுமே வந்து ஸ்ட்ராட்டஜிக்காகவும் அட்டாக் பண்ணலாம், டாக்டிக்ஸாகவும் அட்டாக் பண்ணலாம். அதே மாதிரியே மோட் 11 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இதுதான் வந்து மிகவும் எதிரி அட்டாக் பண்றதுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றது. அதே மாதிரியே மோட் 10 வந்து ரொம்ப லைட்டா எதிரி அட்டாக் பண்றதுக்கு இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலா இந்த B-61 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நியூக்ளியர் பாம் வந்து எதன் மூலமா எதிரியை அட்டாக் பண்ண முடியும்னா வானத்துல ஒரு விமானத்துல வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரியே விமானத்திலிருந்து தூக்கி எறியும் பொழுது அது வந்து ஆட்டோமேட்டிக்கா பூமிக்கு வர மாதிரி இதை கிராவிட்டி வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா அதனுடைய வெயிட்டும் ஜாஸ்தி, அதனோட லென்த் சைஸும் வந்து ஜாஸ்தி. ஆக்சுவலா இதனுடைய லென்த் வந்து 3.60 மீட்டர், அதே மாதிரியே டயா வந்து 13 இன்ச், அதே மாதிரியே என்னோட வெயிட் வந்து 325 கிலோ. அந்த அளவுக்கு வெயிட் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா கீழே இறங்கிரும். அதே மாதிரியே இது மோட் வந்து 10 இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட வெயிட் வந்து 540 கிலோவுக்கு மேல இருக்கும். அதாவது ஒவ்வொரு வகை வேரியண்ட்டுக்கும் வெயிட் வந்து டோட்டலா மாறுபடும். அதே மாதிரியே இதுல எந்த வகையான ஏர்கிராஃப்ட் மூலமா இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய ஏர்கிராஃப்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஏன்னா B-1 Lancer, அதே மாதிரியே B-2 Spirit, அதே மாதிரியே FA-18 Super Hornet இந்த மாதிரி விமானத்தை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரியே F-15E strike இந்த மாதிரி விமானத்தை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரியே F-16 fighting Falcon அந்த மாதிரி விமானத்தை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரியே அமெரிக்காவினுடைய F-35 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த விமானத்தின் மூலமாகவும் யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலா இதை வந்து எப்படி இஸ்ரேல் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, நேட்டோவில் எந்தெந்த நாடுகள் இருக்குதோ அவர்கள் எல்லாரும் இதை யூஸ் பண்ணுவதற்கு அவர்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. அதே மாதிரியே எந்த பிரச்சனை வந்தாலும் அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து உதவி செய்ய தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது 2025 டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு அப்புறம் இஸ்ரேல் தான் வின் பண்ற மாதிரி நான் வந்து எல்லாத்தையுமே வந்து டோட்டலா மாத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கான முன்னேற்பாடாக தான் இதை வந்து பார்க்கிறாங்க. இஸ்ரேல் வந்து சிரியா மீது அணு ஆயுத தாக்குதல் தான் நடத்தியிருக்காங்க. இது வந்து அபிஷியலான நியூஸ் கேட்டா நிச்சயமா கிடையாது. இது வந்து ஒரு தனியார் செய்தி நிறுவனம் தான் இந்த மாதிரி ஒரு நியூஸை சொல்லியிருக்காங்க. ஆனா இஸ்ரேல் வந்து இது வரைக்கும் இது பதில் அளிக்கல. ஏன்னா இஸ்ரேல் வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தில் இருக்காங்க. என்ன ஒரு ரீசன்னா, ஸ்கட் மிசைல் சிஸ்டத்திலிருந்து கூட ஒருவேளை ரேடியேஷன் வந்து வெளியே வந்திருக்கலாம். ஏன்னா 24 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 400 மிசைல் அட்டாக் பண்ணியிருக்கோம். ஸ்கட் மிசைல் எல்லாமே அழிஞ்சு போச்சு. அப்படிங்கிறப்போ அதிலிருந்து கூட ஒரு ரேடியேஷன் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து நம்புறாங்க. அதே மாதிரியே ரஷ்யா உக்ரைன் வந்து இந்த வாருக்காக நிறைய பிரச்சனைகள் 2 to 3 வருஷமா போயிட்டு இருக்கு. ஆனா இது வரைக்கும் அவர்கள் அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணல. மேபி இஸ்ரேல்னால வருங்காலத்தில் ரஷ்யாவும் யூஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இந்த B-61 bomber aircraft வந்து ரஷ்யாட்ட கிடையவே கிடையாது. ஏன்னா ரஷ்யாவுக்கு யூஎஸ்க்கு சுத்தமாகாது. அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.